சிலுவையில் இயேசு சாத்தானை நசுக்கிக் கொண்டிருக்கிறார். சிலுவையை விட்டு இயேசு கிறிஸ்து இறங்கி வரும்படியாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்திலே அந்த சிலுவையை சுற்றி இருந்த ஒருவராலும் காணக்கூடாததா இருந்தது. சாத்தானை அங்கே மிதிக்கும் போது சாத்தான் சிலுவையிலே இயேசுனுடைய கால்களிலிருந்து வழிகிற ரத்தம் ஒரு பக்கம் அவனை நசுக்கிறது, அவருடைய குதிகால் அவனை நசுக்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு யாருக்கள் கூப்பிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி சாத்தான் கத்தி குளறுகிறான். தன்னுடைய பிசாசுகளை பார்த்து, எனக்கு உதவி செய்யுங்க, எப்படியாவது தேவகுமாரனுடைய காலில் இருந்து என்னை காத்து கொள்ளுங்க, என்னை மீட்டு கொள்ளுங்க என்று சொன்னபோது இந்த ஆவிகள் எல்லாம் சேர்ந்து வேதபாரகர்கள், ஆசாரியர், பிரதான ஆசாரியர், மூப்பர், அந்த இடது பக்கத்து கள்ளன், அந்த வழியை நடந்து போகின்றவர்கள், போர்ச்சவர்கள், அதிகாரிகள், இவர்களுக்குள்ளே இந்த ஆவிகள் புகுந்து கிரியை செய்கிறது. ஒரே ஒரு வழி, இயேசு சிலுவையை விட்டு இறங்கி வந்தா தாங்க இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று நம்புவதாக இவர்கள் அறிக்கை செய்கிறார்கள். சிலுவையிலிருந்து இறங்க வேண்டியது ஒன்றுதான் அவங்க எதிர்பார்க்கிற காரியம். இறங்கினால் சாத்தான் இயேசுடைய குதிகாலில் இருந்து தப்பி ஓடிவிடுவான். அதற்காகவே இந்த காரியத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். இயேசுவை நான் இறங்கி வர மாட்டேன். பெரிய பிசாசை காப்பாற்றும்படி போட்ட திட்டம் தோற்று போனது. அவர் அங்கே ஜெயம் கொண்டதை பார்க்கிறோம். சாத்தானை காப்பாற்றுவதற்காக இவர்கள் பரிதவித்து பேசுவதை குறித்து அறியலாம். இயேசு சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிறார். பக்க வலது இடது பக்கத்தில் இரு கள்ளர்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு வீதி இருக்கிறது. அந்த வீதியிலே போகிற மக்கள் இருக்கிறார்கள். அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள். இரண்டாவது பிரதான ஆசாரியர்கள், வேதபாரர்கள், மூப்பர்கள், இடது பக்க கள்ளன், அங்கிருந்த அதிகாரிகள், போர்ச்சேவகர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பரியாசம் செய்கிறார்கள் என்றும், இயேசு தேவனுடைய குமாரன் இல்லை என்பதை நிரூபிக்கத்தக்கதான சூழ்நிலை சிலுவையை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றன. இச்சீசர்களும், அதாவது அப்போஸ்தலர்களும் அவரை பின்பற்றினவர்களும் ஓடி ஒளித்து கொண்டார்கள். இயேசு தேவனுடைய குமாரன் என்று ஏற்றுக்கொள்ளவோ அறிக்கை விடவோ முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே காணப்படுகிறது. ஐந்தப்பம் ரெண்டு மீன் இயேசு ஐயாயிரம் பேருக்கு போஷித்த போது சாப்பிட்டவர்கள் இப்பொழுது எங்கே? இயேசு மரித்தோரை எழுப்பினார், லாசருவை எழுப்பினார், மாத்தாள், மரியாள், அவருடைய அவர்கள் அவருடைய சகோதரிகள், இவர்கள் எல்லாம் இங்கே என்ன ஆனார்கள்? எல்லாரும் பயந்து கலங்கி திகைத்து போன ஒரு நேரமாய் இந்த நேரம் பார்க்கப்படுகிறது. இவ்வளவு பேர் அப்போஸ்தலனாகிய பேதுருவை கவனிச்சு பாருங்க, கடலின் மேல் நடந்தவராக இருக்கிறாரு. இயேசுவுக்காய் ஒரு அவருடைய வேலை, அதாவது பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை வலது காதார வெட்டினவர். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீங்க கவனித்து பாருங்க.